இந்த மூங்கில் உப்பு மனிதர்களால் உருவாக்கப்படுகிறது. கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய சோடியம் குளோரைடுன்னு சொல்லக்கூடிய அந்த கடல் உப்பைத்தான் மூங்கில் உப்பாக மாற்றுறாங்க. அதற்கு 3 ஆண்டுகள் வளர்ந்த முதிர்ந்த ஒரு மூங்கில் மரத்தில் சீரான இடைவெளியில் உள்ள மூங்கில்களை அவங்க வெட்டுவாங்க. ஒரு பக்கம் அடைச்சிருக்கும், ஒரு பக்கம் திறந்திருக்கும். திறந்திருக்கிற அந்த பகுதியின் வழியாக அந்த வாய்க்குள்ள நம்முடைய கடல் உப்பான இந்த சோடியம் குளோரைடை உள்ளே வச்சு நல்லா இருத்தி அமுக்குவாங்க. இது 30 நாளிலிருந்து 45 நாள் வரைக்கும் இப்படியே இருக்கும். இதை 9 முறை அவங்க சூடுபடுத்துகிறாங்க. அடுப்பு கரியில் வச்சு எரிப்பாங்க. எரிக்கும் போது அந்த மூங்கில் எரிஞ்சு கரியாகும். அப்படி அந்த கரியான அந்த உப்பை எடுத்து மறுபடியும் இன்னொரு மூங்கிலுக்குள்ள வச்சு எரிப்பாங்க. ஒரு முறை எரிக்கும் போது 800 டிகிரி வெப்பநிலையில் அது எரியும். கடைசியாக 9வது முறை எரிக்கும் போது 1000 டிகிரி செல்சியஸில் அதை எரிக்கிறாங்க. இப்படி எரிக்கிறது மூலமாக என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மூங்கிலில் உள்ள சத்துக்கள் அனைத்தும் எண்ணெயாக உருகி அந்த உப்பிலே கலந்து விடுகிறது. அந்த உப்பு மூங்கிலினுடைய தன்மை முழுவதையும் பெற்ற உப்பாக அது மாறிவிடுகிறது. அதனால தான் அதுக்கு மூங்கில் உப்பு அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க.